ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம trauma படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை thambidurai mariyappan தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதில் prathosh, poornima ravi, vivek prasanna, chandhini tamilarasanலாம் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு நம்ம பார்க்கலாம். மொத்தமாக இதில் மூணு கதைகளை காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு கதைகளும் ஒரு இடத்துல ஒன்றா பிணைக்கப்பட்டிருக்கு. சுந்தரா நடிச்சிருக்க vivek prasanna தான் ஒரு இம்பார்ட்டன்ட்ன்ற விஷயத்த தன்னோட மனைவி கீதாவா நடிச்சிருக்க chandhini கிட்ட இருந்து மறைச்சிடுறாரு. இவங்களுக்கு குழந்தையே இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அந்த சமயத்துல தான் இவங்களோட ஃப்ரெண்ட் ஆனந்த் நாகன்ற ஒருத்தர் ஹெல்ப் பண்ண வராரு. அடுத்த கதை பாத்தீங்கன்னா பெட்ரோல் ஸ்டேஷன்ல வேலை பார்த்துட்டு இருக்கிற செல்வியா நடிச்சிருக்க poornima ravi. இவங்களை ஜீவாவா நடிச்சிருக்க prathosh துரத்தி துரத்தி லவ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல செல்வி இவருக்கு ஓகே சொல்ல இவங்க ரெண்டு பேரோட காதல் ஆரம்பிக்குது. மூணாவது கதை தான் மெக்கானிக் ஈஸ்வர். இவரும் ரெண்டு திருடனுங்களும் சேர்ந்து பர்ஸை அடிக்கிறத விட காரை அடிக்கிறதுல தான் லாபம் இருக்குன்னு காரை திருடி விற்கிறாங்க. நெக்ஸ்டா ஒரு ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல்ல நடத்திட்டு வராரு பிரதீப் கே விஜயன். இவங்களோட லைஃபை ஒரே விஷயத்துல கனெக்ட் ஆகுற மாதிரி ஒரு இடத்துக்கு இந்த படம் கொண்டு வருது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இந்த கதை ஒரு மெடிக்கல் த்ரில்லர் ஜானர்ல கொண்டு வந்திருக்காரு டைரக்டர். இப்ப ரீசண்டாக நிறைய ஃபர்டிலிட்டி கிளினிக்ஸ் அதிகரிச்சு வந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இதுல நடக்கிற பல மோசடிகளை நம்ம இன்னுமே நியூஸ் பேப்பர்ல படிச்சுட்டு தான் இருக்கோம். இந்த உண்மை சம்பவங்களை தழுவி தான் இந்த படத்துல கதையா கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்டிலிட்டி கிளினிக்ல கொடுக்கப்படுற ட்ரீட்மெண்ட்டாக இருக்கட்டும், மெடிசனாக இருக்கட்டும், அதை சுற்றி தான் இந்த கதைக்களம் நகருது. இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கே நிறைய யோசிக்க தோணுதுன்னு சொல்லலாம். கடைசியா நிறைய காசு செலவு பண்ணி உடம்ப கஷ்டப்படுத்தி நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக அனாதை ஆசிரமத்தில் வாழ்கிற குழந்தைங்களை தத்தெடுத்துக்கலான்னு ஒரு சோஷியல் மெசேஜை சொல்லி இந்த படத்தை முடிச்சிருக்காங்க. மெயின் கேரக்டராக நடிச்சிருக்க விவேக் பிரசன்னாவோட நடிப்பு ரொம்பவே பிரமாதமாக இருந்தது. இவருக்கு ஒய்ஃப் கேரக்டர்ல நடிச்சிருக்க chandhini ஒரு தாயாகணுன்ற ஏக்கம்னு இவங்களோட நடிப்பும் ரொம்பவே அழகா இருந்தது. அதே மாதிரி poornima ravi அப்புறம் prathoshோட கெமிஸ்ட்ரியும் ரசிக்கிற விதமா அமைஞ்சிருந்தது. ஃப்ரெண்டா வந்து ஹெல்ப் பண்ற ஆனந்த் நாகோட நெகட்டிவ் சைட் கண்டிப்பா ஆடியன்ஸ் எதிர்பார்க்காத ஒரு விஷயமா தான் இருக்கும். என்னதான் காரை திருடி வித்தாலும் அதுக்கு காரணம் அவங்களோட குடும்ப சூழல் தான்னு அவங்களோட கஷ்டத்தை கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸா வர இன்ஸ்பெக்டர் சஞ்சீவ், கான்ஸ்டபிளா வர வையாபுரி, கடைசியா சிஎம்னு எல்லாருமே அவங்க ரோலை புரிஞ்சுக்கிட்டு சூப்பரா இந்த படத்துல அவங்க நடிப்பை பதிவு பண்ணியிருக்காங்க. அஜித் ஸ்ரீனிவாசனோட சினிமாட்டோகிராஃபி சூப்பர்பா இந்த படத்துல செட் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் ஆர் எஸ் ராஜா பிரதாப்போட மியூசிக் இந்த படத்துக்கு பக்க பலம்னே சொல்லலாம். மொத்தத்துல ஒரு நல்ல சூப்பரான த்ரில்லிங் படம் தான் இது. கண்டிப்பா இந்த படத்தை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த படத்தை தியேட்டர்ல போய் பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.